இன்னைக்கு எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல இந்த நாமினேஷன் ப்ராசஸ் தான் காமிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த நாமினேஷன் ப்ராசஸ் பார்க்கும்போது சந்திரமுகி பாம்புக்கு ஊன்னு ஊதிடுவாங்க போல இருக்கு. ஏன்னா ஒட்டுமொத்த மாடர்ன் டீம், அதாவது போன டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் டீம்னு இருந்தாங்கல்ல, அந்த மாடர்ன் டீம்ல இருக்க ஒருத்தரை தவிர மிச்சம் எல்லாருமே நாமினேஷன் வந்துட்டாங்க. அந்த ஒருத்தர் யாரு அப்படின்றத பார்க்கலாம். பட் எல்லாரும் நாமினேஷன் வந்திருக்காங்களே, இது யார் அதிகபட்சம் போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஃபர்ஸ்ட் நம்ம சந்திரமுகி பாம்பு ரம்யா வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜய் சேதுபதியே பகச்சிக்கிச்சு அப்படின்னும் போது கண்டிப்பா மனுஷன் சொல்லிட்டு போயிருப்பாரு, என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அந்த பீஸ் அடுத்த வாரம் எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாரு. ஸோ ரம்யா ஒன்று போறதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி டபுள் விக்கெட்டா இருந்தா அப்படின்ற பட்சத்தில் பார்க்கும்போது ரெண்டாவது விக்கெட் யாரு அப்படின்றத வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த சில பேர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு நாமினேஷன் வந்திருக்காங்க. ஸோ அவங்களாம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன மாதிரி டீடைல்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் இன்னும் ரெண்டு மூணு பேருக்கு சஜஸ்ட் ஆகும். எனிவேஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல்ல இந்த நாமினேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா பிக் பாஸ் வைக்கிறாரு. அதாவது பேப்பர்ல எழுதி அவனுங்களை அப்படியே கசக்கி புழிஞ்சு தூக்கி அடிச்சிருங்கடா அப்படின்ற மாதிரி தூக்கி அடிக்க சொல்றாரு. ஒரு ஒருத்தர் தூக்கி அடிக்கிறாங்க. ஸோ இதில் அதிகமான பெயர்கள் யாருது வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரம்யா தான். ஆப்வியஸாக ரம்யா தான் வரும். ஏன்னா கேப்டன்சி எப்படி பண்ணணும்னு தெரியல, பண்ண முடியல, அது மட்டும் இல்லாமல் நானே வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதியை பகச்சிட்டாங்க அப்படின்னும் போது வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ட்டுக்கு அது எல்லாருமே ஒரு பூஸ்டாக இருக்கும். ஓ, நீ விஜய் சேதுபதியை பகச்சிட்டல, இதுதான்டா ஒரு பாயிண்ட், ஓகே இதை வச்சு நாங்கள் அடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா ரம்யா ரம்யான்னு பேர் எழுதி பேப்பரை கசக்கி தூக்கி அடிச்சிடறாங்க. அதே மாதிரி இன்னொரு பேரும் அதிகமாக வருது, வியானா. பொய்யானா பொய்யானா வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பேர் வந்து வியானா வியானான்னு எழுதுறாங்க. ஸோ எதுக்காக வியானா பேர் அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா அந்த வியானா பீஸ் ஒன்றுமே பண்ணாமல் எல்லாம் பண்ண எல்லாம் பண்ணனு வீட்டுக்குள்ளே பொய் பொய்யா சொல்லிட்டு சுத்துதுல, ஸோ அதுக்காக தான் வியானா பேர் எழுதுறாங்க. ஸோ வியானா பேர் எழுதுறாங்களா. நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் பண்ணும்போது நம்ம விக்கல் விக்ரம் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கேம் ஆடுறாங்க. அதாவது ரம்யாவை பற்றி கழுவி கழுவி ஊத்துறாரு, ப்ளஸ் வியானாவும் கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஸோ எனக்கு அதில் பார்க்கும்போது ரம்யா வியானா இவங்க ரெண்டு பேரையுமே ஒட்டுமொத்த பேருக்கும் பிடிக்கல அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. அவங்க கேமும் பெருசாக ஆடாமல் ஒரு ப்ரொஜெக்ஷன் மட்டும் கொடுத்தாங்களே, அதில் வந்து வன்மத்தில் சுத்துறாங்க. நெக்ஸ்ட் சாண்ட்ரா, சாண்ட்ரா பேரும் வருது நாமினேஷனில். மொத்தமாக நாமினேஷனில் யார் யார் வருதுன்னு முதல்ல சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா பேர் வருது, நெக்ஸ்ட் வியானா, அதுக்கடுத்து ரொம்ப நாளாக நம்ம காத்துக்கிட்டு இருந்த சபரிநாதன், சபரிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு நாமினேஷனுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது கமருதீன் வந்திருக்காரு. அதுக்கடுத்து வந்து சாண்ட்ரா சொல்லிட்டேனா கமருதீன், அதுக்கப்புறம் வேற ஒருத்தர் யாரு, கானா வினோத், கமருதீன், வியானா. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஓப்பனாக ஓவராலாக சொல்ல இந்த மாடர்ன் டீமில் இருக்க கானா வினோத்தை தவிர மிச்சம் எல்லாருமே வந்துட்டாங்க நாமினேஷனில் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இதில் அதிகபட்சம் போகிறதுக்கு வாய்ப்பு யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கு இருக்குது. ஏன்னா எஃப்ஜே நாமினேஷனில் இருக்காரு, எஃப்ஜேக்கு வாய்ப்பு இருக்குது, சாண்ட்ராக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரம்யா, வியானா, இந்த நாலு பேர் தான் வெளியே போகிறதுல நாலு பேரில் டபுள் எவிக்ஷன் இருந்தால் ரெண்டு பேர் காலி. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவை எடுக்கவே மாட்டானுங்க. ஏன்னா சாண்ட்ரா பியூர் வில்லனிசமாக காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் பார்வதியை ஓவர்டேக் பண்ண போகிற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா தான். இதை விட அது மோசண்டா அப்படின்ற மாதிரி ஒரு மூஞ்சை வந்து காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ சாண்ட்ரா வெளியே எடுக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வெளியே போக போகிறது யாரு அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா கம்பல்சரி எஃப்ஜே, வியானா, ரம்யா இந்த மூணு பீஸில் ஒரு பீஸை தூக்கிடுவாங்க. ஏன்னா சபரிக்கு ஓட்டுகள் ஓரளவுக்கு விழுந்துரும். அதாவது அதிகப்படியாக விழுன்னு சொல்ல வரல, ஓரளவுக்கு சபரிக்கு விழுந்துரும், சபரி தப்பிச்சிருவா. அப்படி இந்த இடத்துல வியானாக்கும் ஓட்டு இல்லை. ஏன்னா இது நம்ம ரெண்டு மூணு வாரமாக பார்த்துட்டு இருக்கோம், வியானாவே அடிமட்டத்தில் தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி எஃப்ஜேக்கும் ஓட்டு இல்லை, அதே மாதிரி ரம்யாக்கும் ஓட்டு இல்லை. ஸோ எஃப்ஜேவை வெளியெடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேக்கப் பண்றாங்க. அவன் என்னதான் பண்றான்னு தெரியல, அவனுக்கு வந்து அவ்வளோ ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது எஃப்ஜேவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரம்யா வியானா இந்த ரெண்டு பீஸ்ல கண்டிப்பாக ரெண்டு பீஸ் இருந்தால் ரெண்டு பீஸும் தூக்கிடுவாங்க. இந்த வியானாவை தூக்குனா நம்ம ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிரிஞ்சிலேருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இங்கே ரம்யாவை தூக்குவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். என்ன ப்ரோ இவ்வளோ நாளாக ரம்யா தூக்க வேண்டியது தான், அதுவே தூக்கல, இப்போ மட்டும் தூக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட் வர வேண்டிய விஷயம் தான். ஆனால் எனக்கு என்ன ஒரு ஒரு அளவுக்கு தோணுதுன்னா, விஜய் சேதுபதிக்கிட்டே ஒரு மாதிரி மூஞ்ச காமிச்சிட்டாங்களே, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு நக்கலாக சொல்லிட்டாங்களே. ஸோ இதுக்கப்புறமும் வெயிட் பண்ணுவாங்களா? இதுக்கப்புறமும் மானங்கெட்டத்தனமாக சேனல் வந்து இல்லை ரம்யா கிட்ட இருந்து கண்டென்ட் வரும், ரம்யா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை ரம்யாவுக்கு உண்மையிலே ஓட்டு உழுதாயா, அதையாவது எங்களுக்கு சொல்லி தொலைங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியலங்க உண்மையிலே ரம்யாவுக்கு எங்க இருந்தாவது ஓட்டு வருதா? ஏன்னா சவுத் சைட்லேருந்து ரம்யாவுக்கு ஓட்டு வருது, அவங்க அந்த இதெல்லாம் ஒரு ஆட்டம் ஆடுறாங்களே, ஸோ அது பேர் ஏதோ சொல்லுவாங்க, ஆடலும் பாடலுமா சம்திங் ஏதோ ஒன்று. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபேன்ஸ் வந்து அதிகம். ஸோ அந்த ஃபேன்ஸ் எல்லாம் ரம்யாவுக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இவ்வளோ ஓட்டாக வரும் அங்கேருந்து எனக்கு ஒன்றும் புரியலையே. இவ்வளோ ஓட்டு ஆக்சுவலாக ஒவ்வொரு வாரமும் ரம்யா தப்பிக்கிற அளவுக்கு ஓட்டு வருதா என்னன்னு தெரியல. ஸோ அப்படி பட்ச அப்படி இருக்கும் பட்சத்தில் இல்லை ஓட்டிங் ப்ராசஸில் நாங்கள் ஜென்யூனாக போக போகிறோம், ரம்யாவுக்கு ஓட்டு வந்தால் நாங்கள் ரம்யா வெளியெடுக்க மாட்டோம் அப்படின்னா எஃப்ஜே வியானா ஜோடியாக ரெண்டு பேர் வெளியே அமுச்சு விட்ருங்க, முடியாது போதும், இவங்க ரெண்டு பேர் கொடுத்த அந்த லவ் கண்டென்ட் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஓகே, அப்போ சாண்ட்ரா என்னதான் நெகட்டிவாக பண்ணாலும் அப்போ சாண்ட்ரா வெளியெடுக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை. ஏன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்கள வச்சு சேனல் வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணணும்னு நினச்சிச்சு. அதாவது வில்லன்கள் வேணும், சில அவங்க யார் யாரெல்லாம் ஹீரோ மெட்டீரியல் ஹீரோவாக காமிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை காமிக்கணும்னா அதுக்கேற்ற வில்லன்கள் வேணும். ஆல்ரெடி பார்வதி ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு வச்சிருக்காங்க, ஓகேங்களா. இப்போ சாண்ட்ரா அதே பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ரயில விட போறாங்களா இல்லை புல்லட் ரயில விட போறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சுங்க. காலையிலே டிஸ்கஷன் பார்த்தீங்கன்னா அவன் இப்படி அவன் அப்படி அப்படின்ற மாதிரி காலையில டிஸ்கஷன்லேயே வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சிச்சுங்க. ஸோ அப்படின்னும் போது இந்த ரெண்டு பீஸும் சேர்ந்து தான் இந்த ஒரு ஆட் இந்த ஒரு வாரத்தையே ஆட்டு ஆட்டுன்னு ஆட்ட போதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இப்போ இதில் தப்பிச்சது யாருன்னா சுபிக்ஷா பயங்கரமாக தப்பிச்சாங்க. ஏன்னா அந்த ஒரு டீமுக்கே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்டார்ல. ஸோ சுபிக்ஷா ஆப்வியஸாக தப்பிச்சிட்டாங்க, அரோரா தப்பிச்சிட்டாங்க, இந்த பீஸுங்களாம் வெளியே போக வேண்டியது. ஸோ இதுங்களாம் தப்பிச்சிச்சு. ஆனால் என்னன்னா இதுங்களும் மிச்சர் பீஸுங்க தாங்க. இதுங்க என்ன பண்ணுது, சுபிக்ஷா அரோரா இவங்களாம் என்ன பண்றாங்க, விக்கல் சீக்கிரமுக்கு நல்ல பக்கெட் தூக்குறாங்க. விஜய் சேதுபதி எப்படி சார் இவங்களாம் சொம்பு தூக்குறாங்க, வீக்கெண்டில் ஒரு பக்கெட் தூக்குறாங்க, அது வேற விஷயம். ஆனால் இவங்க அந்த சொம்பு தூக்குறத தவிர வேற என்ன பண்றாங்க, விக்கல் சீக்கிரம் ஏதாவது சொல்லிட்டா போதும் அப்படியே போர், ஆ விக்கல்ஸ் அடிச்சிட்டாங்களா இருங்க நாங்க வரோம், நான் விக்கல்ஸ் நான் போய் கேட்கறேன் இரு அப்படின்ற மாதிரி அவரு அவர் வாயை திறந்து பேசும்போது இவங்க பேசிடுவாங்க. அந்த அளவுக்கு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்தா அந்த மனுஷனுக்கு வாய் இல்லையா? ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், விக்கல்ஸ் வேற லெவலுங்க. சாதாரணமாக பெருக்கிட்டு மட்டுமே இருந்த ஒருத்தன் பெருக்கி பெருக்கி பெருத்தி மற்றவங்க எல்லாரும் மனசுலையும் நான் காமெடின்றதை நம்ப வச்சது ஃபர்ஸ்ட் சாதனை, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு நான் இந்த வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி நம்ப வச்சார்ல, அது செகண்ட் சாதனை. நெக்ஸ்ட்டு நான் கரெக்டாக தான் எல்லாமே பேசுவேன் அப்படின்ற மாதிரி நம்ப வச்சார் பார்த்தீங்களா, அது மூணாவது சாதனை. ஸோ இந்த மூணு சாதனையை பண்ணி வீட்டுக்குள்ளே இருக்க மொத்த பீஸுங்களும் மிச்சர் பீஸுங்களும் ஒன்று சேர்த்து இதுக்கப்புறம் அன்பு கேங்லாம் இல்லை, விக்கல் தலைமையில் தாண்டா கேங்கு, விக்கல் தாண்டா கேங் லீடர் அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக ஒரு சேரை போட்டு உட்கார்ந்த மாதிரி உட்காந்துருக்காரு. ஸோ கனியே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கேங்கு, அதாவது விக்ரமுக்கு கீழே தான் இருக்காங்க, விக்ரமுக்கு மேலே இல்லை. கனி வந்து இவ்வளோ நாள் விக்ரம் அதாவது அன்பு கேங்கை லீட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ லீடர் வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் தான். ஸோ அவரு கீழே தான் அந்த விழுதுகள் இருக்கு. இன்னும் நாமினேஷனுக்கும் வரலையா? இந்த வாரம் ஆட்டம் பாருங்க எக்கச்சக்கமாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். பார்க்கலாம் சேனல் என்ன தான் பண்ண பிளான் பண்ணுறாங்க, எப்படி தான் இதை கொண்டு போக போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இந்த நாமினேஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்கணும். எப்போ பார்த்தாலும் கன்ஃபெஷன் ரூம்லேயே வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்கணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. இதில் வியானா பேரை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்றுமே பண்ணல அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்கிறாங்களே, அது வந்து ஒரு ஓரளவுக்கு ஏற்றுக்கக்கூடிய விஷயம் தான். அதே மாதிரி விக்கல் சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா பேரை சொல்லும் போது அவங்க ஆடுற கேம் வந்து ஒரு மாதிரி சீப்பான கேம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரை எழுதுறது மட்டும் இல்லாமல் அந்த காரணங்கள் வந்து வெளியே வந்து ஓகே ஓப்பனாக சொல்லி தூக்கி அடிக்கும் போது உங்கள் மனசில் இருக்க அந்த வன்மத்தெல்லாம் கொட்டி தூக்கி அடிங்கடா அப்படின்ற மாதிரி தான் அந்த டாஸ்க் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் கொட்டுறாங்க. ஆதிரை எஃப்ஜே பேரை சொல்லும் போது மெயினாக ஒரு மேட்டர் சொல்கிறாங்க பாருங்க, பொண்ணுங்களை வச்சு கேம் ஆடுறாரு, ஆதிரையை விடவே மாட்டாங்க போல இருக்கு. ஆக்சுவலாக இப்போதான் அவங்க எதுக்கு வந்தாங்களோ அதை பண்றாங்க. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவை அடிக்க தான் ஆதிரையை உள்ள விட்டாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். நம்ம உள்ள வந்தோன்னு என்ன சொன்ன நினைச்சோம், எஃப்ஜே செத்தான்டா கதை முடிஞ்சுடா அப்படி இப்படின்னும். ஆனால் ஒரு வாரமாக வாயை போத்தி நின்றுட்டு திருப்பி இப்போதான் பார்த்தீங்கன்னா இந்த நாமினேஷன் ப்ராசஸ் அப்போ இந்த வீக்கெண்டில் மட்டும்தான் எஃப்ஜேவை கழுவி ஊத்துறாங்களே தவிர மற்ற நாளில் எஃப்ஜே ஒரு ஆளாவே அவங்க கண்டுக்கிறதே இல்லை. ஆக்சுவலாக உன்னை உள்ள விட்டது எதுக்குமா, எஃப்ஜேவை நீ நொறுக்கு நொறுக்கு நொறுக்குவே, அதுல மூலியமா கண்டென்ட் வரும் தான் சேனலும் நம்புச்சு மக்களும் நம்புனாங்க. கடைசியில் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் பழைய மாதிரியே டம்மி பீஸ் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி நிரூபிக்கிற மாதிரி தான் ஆதிரையோட ஆட்டம் இருக்கு. இந்த ரீஎன்ட்ரி தேவையே இல்லை. இதுக்கு பிரவீன் இருந்தார்ல, பிரவீன் தானே ஒரு பேர், ஓகே பிரவீன் இருந்தால அவரை உள்ள விட்டுருக்கலாம். ஏன்னா அவராவது பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த பிக் பாஸ்ன்ற ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது கதறி போனார் அந்த மனுஷன். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து செகண்ட் சான்ஸ் ஒன்று கொடுத்துருக்கலாம். ஆதிரை எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் உருப்படியாக பண்ணுற மாதிரி தெரியல. வந்தால் இப்போ ரீஎன்ட்ரின்னும் போது நீங்கள் கப் அடிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் வந்து இருக்கிற ஒவ்வொரு நாளும் ஒரு கலவரம் ஒன்று வரணும்ல, அந்த கலவரமே வரலையேம்மா, என்னமா நடக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ஓவரால் நாமினேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும்? ஒரு கேங் அப்படியே மொத்தமாக தப்பிச்சிருச்சு, ஒரு கேங்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மொத்தமாக நாமினேஷனுக்கு வந்துட்டாங்க. கானா வினோத்தை தவிர மிச்சம் எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ இந்த நாமினே இந்த வாட்டி இந்த வீக் இருக்குல்ல ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஏன்னா மொத்த பேரும் வரும்போது பார்த்தீங்கன்னா மிச்சர் பீஸுங்க நிறைய இருக்கும், யாரை தூக்குறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போ மிச்சர் பீஸுங்க ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. அங்கே எஃப்ஜே, வியானா, ரம்யா இந்த மாதிரி பாட்டம் பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. அப்படின்னும் போது டபுள் எவிக்ஷன் இருந்தால் முக்கியமான புள்ளிகளை வந்து தூக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.